Welcome to Fenix Naveen online academy. இலக்கணம் பார்ட் செவன் வீடியோவில் நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி part one to part six videos பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இணை எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னா, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஓகே, இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். அப்படின்னா ஒரு சொல் பிறக்குது அப்படின்னும் போது அது பிறக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், ஒலிக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், அந்த ரெண்டுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமைன்னு இருக்கும். அந்த ஒற்றுமையைத்தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னொரு முறை சொல்லலாம். இணை எழுத்துக்கள் அப்படின்னா சில எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும் அல்லது ஒலிக்கும் முயற்சியாக இருக்கட்டும், அந்த சொற்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமையை தான் நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ உயிர் எழுத்துக்கள்ல எப்படி இணை எழுத்துக்கள் வருதுன்றதை பார்க்கலாம். உயிர் எழுத்துக்களில் நெடில் எழுத்துக்கு அதற்கு நிகரான குறில் எழுத்து இனமாக அமையும். சரிங்களா? ஆ என்ற நெடில் எழுத்துக்கு ஆ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. அதே போல ஈ என்ற நெடில் எழுத்துக்கு ஈ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. அதே போல ஊ என்ற நெடில் எழுத்துக்கு உ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. அதே போல ஏ என்ற நெடில் எழுத்துக்கு ஏ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. இந்த ஐ வந்து விட்டுருங்க, அப்புறம் பார்க்கலாம். ஓ என்ற நெடில் எழுத்துக்கு ஓ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. இப்போ ஐ, இது வந்து ஒரு நெடில் எழுத்து இல்லையா? அந்த ஐயை சொல்லி பாருங்க. ஐ அப்படின்னு சொல்லும் பொழுது ஈ என்ற ஒலியில் முடிவடைகிறது இல்லையா? அந்த ஒலிக்கக்கூடிய முயற்சியை பார்க்கும் பொழுது நம்ம இ என்ற குறில் எழுத்து ஐக்கு இணை எழுத்து. சரிங்களா? அதே போல ஔ அப்படின்னு சொல்லி பாருங்க, ஒலிக்கக்கூடிய முயற்சி இறுதியில் ஊ அப்படின்னு முடியும். அதனால அந்த ஔ என்ற நெடில் எழுத்துக்கு ஊ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. இப்போ எப்படி மேம் இங்க வந்து ஔ ஊன்ற சவுண்டு நெடிலா தானே வருது, ஏன் இங்க குறிலா போடுறீங்க அப்படின்னா, இணை எழுத்து அப்படின்னாவே உயிர் எழுத்துக்கள்ல நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்து மட்டும்தான் இணை எழுத்து. சரிங்களா? இப்ப இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்துடலாம். ஓ ஓதல், தளி ஈ, து உம். அதாவது இந்த உயிரெழுத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இணை எழுத்து எப்படி வரும் அப்படின்னா, அளபடைகள்ல மட்டும்தான் நெடில் எழுத்துக்களுக்கு இணை எழுத்து குறிலாக வரும், வேற எதுவும் வராது. சரிங்களா? அதுதான் கான்செப்ட். ஓகே, ஓ ஓதல், இங்க நெடில், அதற்கான குறில் எழுத்து இணை எழுத்து. தளி ஈ, இந்த லீ வந்து பாத்தீங்கன்னா இல் கூட்டல் ஈ. சரிங்களா? இந்த நெடில் எழுத்துக்கு இந்த இ இணை எழுத்து. சரிங்களா? குறில் எழுத்து இணை எழுத்து. அதே போல தூவும் இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போம் இல்லையா? அப்ப இந்த ஊ என்ற நெடில் எழுத்துக்கு உ என்ற குறில் எழுத்து இணை எழுத்து. சரிங்களா? சோ அடுத்தது எந்த மெய் எழுத்துக்கள்ல எந்தெந்த எழுத்துக்கு எந்தெந்த எழுத்து இணை எழுத்துன்றத பார்க்கலாம். மெய் எழுத்துக்களில் வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இனமாக அமையும். அப்படின்னா வல்லினம்னா என்ன? கசட தபர. மெல்லினம்னா ஞெனன நமன இல்லைங்களா? ஸோ அது மெய் எழுத்து, அதாவது வல்லினமே இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு இருக்குதுங்களா? அந்த இக்குக்கு இங்கானது இணை எழுத்து. அதே போல இச்சுக்கு இஞ்சானது இணை எழுத்து, இட்டுக்கு மூணு சுள்ளி இன்னானது இணை எழுத்து, இத்துக்கு இந்தானது இணை எழுத்து, இப்புக்கு இம்மானது இணை எழுத்து, இருக்கு இன்னானது இணை எழுத்து. அதே போல மெல்லின மெய், மெல்லின மெய்க்கு இனச்சொல்லாக வரும் பொழுது வல்லினம் மட்டும் வல்லினமாக இடம்பெறும். அதாவது புள்ளி வைக்காம கா. சரிங்களா? வல்லினம். அதே போல வல்லின மெய்க்கு மெல்லினம் இனமாக வரும் பொழுது இங்குன்னு வராது, ஙா அப்படின்னு தான் வரும். சரிங்களா? அதே போல இச்சுக்கும் இச்சு என்ற வல்லின மெய்க்கு ஞா அப்படின்ற மெல்லினம் இடம்பெறும். ஆனா இஞ்சுன்னு வராது, ஞா. சரிங்களா? அதே போல இஞ்சு என்ற மெல்லின மெய்க்கு சா என்ற வல்லினமானது இடம்பெறும். அதே போல இட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வல்லின மெய் இல்லையா, வல்லின மெய்க்கு மெல்லினமானது இடம்பெறும். இட்டுனா நான் வரும். அதே போல மெல்லின மெய்க்கு இனமாக வரும் பொழுது இட்டு வராது, டா தான் வரும். அதே போலதான் எல்லாத்துக்கும். இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் திங்கள், தி இங், இது என்ன? மெல்லினமை. அதற்கு இனமாக வருவது வல்லினம். வல்லினமே கிடையாது, வல்லினம், திங்கள். சரிங்களா? புரிஞ்சதுங்களா? அவ்வளோதாங்க, ஈஸி தான். இச்சு இஞ்சு, இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பார்க்கலாம். மஞ்சள், இஞ்சு அப்படின்ற மெல்லினமைக்கு சா என்ற வல்லினமானது இடம்பெறும். சரிங்களா? இதுதான் இணை எழுத்து. இஞ்சு சா மஞ்சள். சரிங்களா? அதே போல மண்டபம், மா மூணு சுழி இன், அதாவது மெல்லின மெய்யே. அப்ப இங்க வல்லினமானது இடம்பெறும். இட்டுன்னு வராது, டான்னு தான் வரும். மண்டபம். சரிங்களா? அதே போல இதுல இருக்குது பாருங்க, மெல்லின மெய்க்கு பா என்ற வல்லினமானது இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அதுதான் இணை எழுத்து. அதே போல இத்து இந்து தந்தம், தா இன் தா இம், மெல்லினமை வல்லினமானது இடம்பெற்றிருக்கு. இதுதான் இணை எழுத்து. அதே போல இப்பு இம்முக்கு என்ன சொல்லலாம்? பம்பரம்.
மெல்லினமெய் வல்லினமானது இடம்பெற்றிருக்கு. அதுதான் மெல்லினத்துல மெய் வரும்போது அதுக்கு இணை இணை எழுத்து எப்படி வரும்னா வல்லினமாக தான் வரும், வல்லின மெய்யாக வராது. சரிங்களா? புள்ளி வச்ச எழுத்துக்கு புள்ளி வைக்காத எழுத்து தான் வரும். ஈஸியாக சொல்றேன், புள்ளி வச்ச எழுத்துக்கு புள்ளி வைக்காத எழுத்து தான் இனமாக வரும். சரிங்களா? அதுதான். நெக்ஸ்ட் இரு இன்னு நன்றி, மூணு ரெண்டு சுழி இன் மெல்லினமை உயிர்மை. சரிங்களா? அதாவது வல்லினத்துல எல்லாமே வரும், உயிர்மை எழுத்துக்கள் எல்லாமே வரும். சரிங்களா? மெய் எழுத்துக்களுக்கு மெய் எழுத்துக்களா இன இனமாக வராது, உயிர்மை எழுத்துக்கள் எதுவாயினும் அங்கே இடம்பெறும். சரிங்களா? இப்போ இதுக்கு கூட பாத்தீங்கன்னா இட்டு இன் இணை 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 எழுத்து இல்லையா, அதனால இதுக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா வண்டி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது உயிர்மை வரணும், மெய் எழுத்து வரக்கூடாது, உயிர்மை வரணும். இணை எழுத்தானது உயிர்மையாகத்தான் வரணும். ஆஹ் இப்போ புள்ளி வச்ச எழுத்து புள்ளி வச்ச எழுத்து இனமாக அமையாது. சரிங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. புரியல ஏதாவது டவுட்ஸ்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கொடுப்போம். சரிங்களா? ஏதாவது புரியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கொஷின்ஸ் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கோம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இனம் எழுத்துன்னு சொல்கிறோம். இப்போ இடையினத்துக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். ஈஸி தாங்க. இ இர் இல்லு இவ்வு இல்லு இல்லை எல்லாத்துக்குமே இது அந்த ஆறு எழுத்துமே ஒரே இனம் தாங்க. எடுத்துக்காட்டு பள்ளி, நல்ல, பள்ளி, ரெண்டு இல்லு லி, இது ரெண்டுமே இடையின எழுத்துக்கள் தானே. இந்த மாதிரி தான் இடையின இணை எழுத்துக்கள் வரும். சரிங்களா? இடையின எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆறு எழுத்துக்களுமே இணை எழுத்து தான். ஓகேவா? டன்னா. நெக்ஸ்ட் நம்ம இணை எழுத்துக்களே இல்லாத எழுத்து என்னன்றதை இப்ப பார்க்கலாம். இணை எழுத்துக்களே இல்லாத எழுத்து ஆயுத எழுத்து அக்கு. சரிங்களா? அவ்வளவுதாங்க. இணை எழுத்துக்கள்னா என்னன்றது டீட்டெயில்டா பார்த்தாச்சு. இப்போ ஒரு முறை நம்ம இணை எழுத்துக்கள்னா என்னன்றதை சொல்லிடலாம். இணை எழுத்துக்கள் அப்படின்னா இப்ப தமிழ் மொழியில ஒவ்வொரு எழுத்து பிறக்கு ஒரு ஒரு எழுத்தும் பிறக்கும் இடம், அது ஒழுகக்கூட முயற்சியில ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமையை தான் இணை எழுத்துக்கள்னு சொல்றோம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வல்லின மெய்யெழுத்து வரும் பொழுது அதற்கு இனமாக வரக்கூடிய எழுத்து மெல்லின உயிர்மெய்யாக வரும். அதே போல் மெல்லின மெய் எழுத்துக்கள் வரும் பொழுது அதற்கு இனமாக வரக்கூடிய எழுத்து வல்லின உயிர்மெய்யாக வரும். அவ்வளோதாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு TNPSC குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன் லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.